ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பதினோரு ஏக்கராவில் ஃபார்ம் ஹவுஸ் லேண்டாக பிரித்து பிரித்து கொடுக்குறாங்க. புது ஐட்டமுங்க. பதினோரு ஏக்கராவில் ஃபார்ம் லேண்டாக பிரித்து பிரித்து கொடுக்குறாங்க. கார்னர் சைட்டு, அந்த புறமும் ரோடு வருங்க, இந்த புறமும் ரோடு ஃபேஸ் வருங்க. பாருங்கள், இந்த ரோடு ஃபேஸ்லேருந்து இப்படியே எடுத்துட்டிங்கன்னா பூரா மாங்கன்னுங்க. இந்த இந்த ரோடு ஃபேஸ்லேருந்து இங்கே முன்னாடி எடுத்திங்கன்னா சென்டு ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க. இதிலிருந்து உள்ளே தடம் போட்டு கொடுத்துட்றாங்க. தடம் போட்டு எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா சென்டு எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இருபது சென்டு, இருபத்தஞ்சி சென்டு, ஐம்பது, அதுலேருந்து நீங்கள் இருபது சென்டுலேருந்து மேலே எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாமுங்க, உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி. இது பதினோரு ஏக்கராவில் பிரித்து கொடுக்குறாங்க. ஃபார்ம் லேண்டாக போடுறாங்க, அவங்களே ஃபார்ம் லேண்டாக போட்டு பிரித்து பிரித்து கொடுக்குறாங்க. புது ஐட்டமுங்க. பூராமே பதினோரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா பூராமே மா வச்சுருக்குறாங்க. மாங்கன்று வச்சு எல்லாமே ஈல்டுக்கு வந்துருச்சுங்க. இது வந்து பதினோரு ஏக்கராவும் தண்ணி பாஞ்சிட்டு தான் இருக்குதுங்க. ஆனால் அந்த இருபத்தஞ்சி சென்ட் எடுத்தால் தண்ணி கிடைக்குமா கிடைக்காதா என்னங்கிறது அவர் நேராக லேண்ட் ஓனர் பார்த்து நம்ம பேசல பேசிக்கலாமுங்க. மாமரமெல்லாம் பாருங்கள், நல்லா காப்பில் உள்ள மாமரங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இப்போவே பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட், இருபது சென்ட், முப்பது சென்டெல்லாம் நிறைய வாங்குறாங்க. இப்போ ஒரு அஞ்சாறு லேண்டு போயிடுச்சுங்க. இது நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்குதுங்க புதுசாக, அதனால் இப்போ எடுத்து போட்டிருக்கிறேன். நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கட்டுங்க. அதனால் நீங்கள் யோசிக்கவே வேண்டாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் பூமி. நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஸ்கொயராக எடுத்துக்கலாமுங்க, நீட்டாக பக்காவாக எடுத்துக்கலாம். தயவுசெய்து யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். எல்லா பக்கம் ரேட்டு கண்ணா பின்னா நிற்குதுங்க. இவங்க பதினோரு ஏக்கரம் ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுனால கம்மி ரேட் சொல்லிக்கிறாங்க. நீங்கள் நேராக விசிட் பண்ணுங்கள், அதுலேருந்து கொஞ்சம் நெகாசியபிள் ஆகும் ரேட்டு. நீங்கள் பேசி எடுத்துக்கலாமுங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, இருபது சென்ட்டுக்கு மேலே எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாமுங்க. இது கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சூளக்கல்லுங்க. சூளக்கல் அடுத்து கொஞ்சம் தூரம் வர மாதிரி இருக்குங்க. ஃபுல்லாகவே மாமரமுங்க. பூரா மரமும் காப்பில் இருக்குதுங்க. பழங்கள்லாம் பிடுங்கி விற்கிற கண்டிஷனில் இருக்குதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி லேண்டை யாருக்கு கிடைக்காதுங்க. எல்லாம் வெறுங்காடாக தான் விற்பாங்க. பூரா மாமரம் பூரா ஈல்டில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.